மகா சிவராத்திரியின் வரலாறு பல்வேறு காலகட்டங்களில் பல தரப்பட்ட புராணங்களின்படி வரையறுக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரியின் வரலாறு என்னவென்று பார்க்கலாம் வாங்க. பிரம்மன் மற்றும் விஷ்ணு ஆகிய இருவருக்கும் திடீரென ஒரு கலியுக போட்டி வந்துள்ளது. அது நம்மில் யார் பெரியவர் என்பதுதான். இந்த போட்டி சண்டையாக மாற சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாக கூறப்படும் கைலாய மலைக்கு இருவரும் செல்கின்றனர். இதனை கேட்டறிந்த சிவபெருமான், எனது தலை உச்சி மற்றும் அடிப்பாதம் ஆகிய இரண்டையும் யார் கண்டு வருகிறீர்களோ அவர்களே பெரியவர் என ஒரு போட்டியை வைக்கிறார். இதனையடுத்து சிவனின் அடிப்பாதத்தை நோக்கி விஷ்ணுவும் தலை உச்சியை நோக்கி பிரம்மனும் பயணிக்கத் தொடங்குகின்றனர். பூமிக்கு அடியில் எவ்வளவு ஆழமாகச் சென்றாலும் சிவபெருமானின் அடிப்பாதத்தை கண்டறிய முடியவில்லை என்பதால் திரும்பி சிவனிடம் வந்து தோல்வியை ஒப்புக்கொள்கிறார் விஷ்ணு பகவான். ஆனால் பிரம்மனோ தலை உச்சியை அடையும் வழியில் சோர்வடைந்து போகிறார். அந்த நேரத்தில் அவரது கண்களுக்கு தாளம்பூ ஒன்று தென்படுகிறது. சிவபெருமானின் தலை உச்சியிலிருந்து வருவதாக தாளம்பூ பிரம்மனிடம் கூறுகிறது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பிரம்மன் சிவபெருமானின் தலை உச்சியை நான் கண்டதாக சிவனிடம் வந்து கூறுமாறு தாளம்பூவிடம் பிரம்மன் கேட்கிறார். இதற்கு தாளம்பூவும் ஒப்புக்கொள்ள உடனடியாக இருவரும் கைலாயம் வந்து அடைகிறார்கள். அங்கு திட்டம் தீட்டியபடி பிரம்மனும் தாளம்பூவும் தங்களது பொய் நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். இதனை அறிந்த சிவபெருமான் தன்னை பூஜிக்க தாளம்பூவுக்கு தகுதி இல்லை என சாபம் விடுகிறார். அதேபோல் பிரம்மனை யாரும் வணங்கவும் மாட்டார்கள், பிரம்மனுக்கு கோயிலும் எழுப்ப மாட்டார்கள் என பிரம்மன் மீதும் சிவபெருமான் கோபம் கொள்கிறார். இவ்வாறு முதலும் முடிவும் இல்லாத சிவனை அறிந்த தினமே முதலும் முடிவுமான ஒரு நாளில் கண் விழித்து தரிசனம் செய்யும் மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இந்து மத புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் விஷ்ணுவின் பாம்பு படுக்கையால் பாற்கடலை கடைந்து கொண்டிருந்தனர். அப்போது அளவுக்கு அதிகமாக கடைந்ததால் வந்த விஷம் அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் பாற்கடலில் கடைந்த விஷத்தால் பூலோகமாகிய பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அழிந்துவிடும் என்பதுதான். எனவே அந்த விஷத்தை தாமாக முன்வந்து அருந்தி தனது தொண்டையில் நிலைநிறுத்திக் கொள்கிறார் சிவபெருமான். இதனால்தான் சிவபெருமான் திருநீலகண்டர் என அழைக்கப்படுகிறார். இவ்வாறு பூமிக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிலைநிறுத்திய சிவபெருமான் மலையில் ஜோதியாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் காட்சியளிக்கிறார். இந்த தினமே சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் பூலோக உயிரினங்களுக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிறுத்தி உலக மக்களை காத்ததால் அன்றைய தினம் அவரை கண் விழித்து தரிசிக்கும் போது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிலைநிறுத்தி நம்மை நல்வழிப்படுத்துவார் என்பதும் ஒரு வரலாறாகவும் நம்பிக்கையாகவும் உள்ளது.
அடுத்து சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரி என கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி நாளில் ஒரு காட்டில் பல பறவைகளை கொன்ற வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள சிங்கம் ஒன்று துரத்தி சென்றுள்ளது. சிங்கத்தின் தாக்குதலில் இருந்து தன்னை காப்பாற்ற வேட்டைக்காரர் வில்வ மரத்தில் ஏறினார். சிங்கம் மரத்தின் அடிப்பகுதியில் இரவு முழுவதும் காத்திருந்தது. மரத்திலிருந்து தூக்கத்தில் விழுவதை தவிர்ப்பதற்காக விழித்திருக்க வேட்டைக்காரன் இலைகளை பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தான். அப்போது மரத்தின் அடிப்பகுதியில் அமைந்திருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது இலைகள் விழுந்தன. வில்வ இலைகளை வழங்குவதன் மூலம் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் பறவைகளை கொல்வதன் மூலம் வேட்டைக்காரன் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து வேட்டைக்காரனை காப்பாற்றினார். இந்த வரலாறு சிவராத்திரியில் வில்வ இலைகளுடன் சிவனை வழிபடுவதன் முக்கியத்துவத்தை நமக்கு வலியுறுத்துகிறது. சிவராத்திரி நாளில்தான் சிவபெருமான் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார் என்று நம்பப்படுகிறது. அப்போதிருந்து இந்த நாள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது மற்றும் சிவனின் மகத்தான இரவு மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளை கொண்டாட சிவபெருமானின் பக்தர்கள் பகலில் விரதம் இருந்து இரவு முழுவதும் இறைவனை வணங்குகிறார்கள். சிவராத்திரியில் சிவபெருமானை வணங்குவது ஒருவருக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது என்று கூறப்படுகிறது. நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் சிவராத்திரி விரதத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் தீர்ந்து போகும் என்றும், நள்ளிரவில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அவரது ஜோதி ஒளி நம் மீது வீசி அனைத்து சுபகாரியங்களும் கைகூடும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இது போன்ற பல நல்ல ஆன்மீக கதைகளையும் நல்ல பயனுள்ள ஆன்மீக கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த ஆன்மீக கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரியறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.